மார்ச் 20க்கு முன்னர் தேர்தல் நடத்தப்படும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிஹேவா திட்டவட்டம் என்று வீரகேசரி பத்திரிகை ஒரு தரப்பை தகவலை தந்திருக்கிறது. மெத்திவர்ண கிரியாவளிய தூஷித்தாய் துர்வலாய் என்று மௌபிம பத்திரிகை இது தொடர்பான ஒரு தகவலையும் தந்திருக்கிறது. அதாவது தேர்தல் முறை ஊழல் மிக்கது, மோசடி மிக்கதாக காணப்படுகிறது, இதனை மாற்றம் அடைய செய்ய வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோளாக அமைந்திருப்பதும் இங்கே நாங்கள் கவனிக்கத்தக்க முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தேர்தல் குறித்து வெளியாகி இருக்கிற செய்திகளில் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என்றும், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி, அதாவது இன்னும் 4 தினங்களில் கிடைப்பதாகவும், எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான தீர்மானத்தினை நாங்கள் எடுப்போம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் நிமல் புஞ்சிஹேவா குறிப்பிட்டிருப்பதோடு, இலங்கையினுடைய தேர்தல் செயற்பாடுகள் பலவீனமாக இருக்கின்றன, மிகவும் ஊழல் மிக்கதாக காணப்படுகின்றன, தகுதியற்ற வேட்பாளர்கள், செலவு கட்டுப்பாடின்மை, ஒழுக்கக்கோவை இல்லாத ஊடக பிரச்சாரம், பெண்கள் இளைஞர்களின் பிரத்துவம் இல்லாமை போன்ற பல விடயங்கள் காணப்படுகின்றன என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
රාශිය මගින් වෙනස් කරන එක ඡන්දය කියන හෘද සාක්ෂි අයිතිය විකෘති කරන එක වැළැක්විය යුතු.
சர்வதேச ஜனநாயக தினத்தை முன்னிட்டு நேற்று தேர்தல் ஆணைக்குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட கருத்தரங்கு கொழும்பு தாஜ்சமுத்ரா ஹோட்டலில் நடைபெற்றது.
කොමිෂන් සභාව හැටියට දැනට පනත් කෙටුම්පතක් සකස් කරලා නීතිපතිවරයාත් ඒක අනුමත කරලා තියෙනවා.
அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுதுதான் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.
දැන් තියෙන්නේ අපිට අමාත්‍ය මණ්ඩලයට ඉදිරිපත් කරලා ඒක අනුමැතියටයි ඒක ගැසට් පත්‍රය මගින් පනතක් හැටියට ප්‍රකාශ පත් දැන් අපි මැතිවරණ කාලේ ගහන ආචාර ධර්මයි.
அவர் மேலும் பல விடயங்கள் பற்றி பேசியிருக்கிறார். அவை என்ன என்பதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். ஜனநாயக கட்டமைப்பில் தேர்தல் என்பது ஒரு கருவி மட்டும்தான், ஆனால் தேர்தல்கள் உரிய நேரத்தில் நடைபெற வேண்டும் என்பது அவர் தெரிவித்திருக்கிற முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது.
ආචාර ධර්මයේ තියෙනවා. නමුත් ඒක සාපේක්ෂව තම තමන්ට ඕන විදිහට තම තමන්ගේ කටයුතු කරනවා. ඉතින් අපි ඒක නිසා කියලා තියෙනවා.
எனவே இன்று எல்லோரும் ஜனநாயகம் குறித்து பேசுகிறார்கள்.
මේ කියන ආචාර ධර්ම නීතිගත කරන්න.
ஆனால் அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் தமது கட்சிக்குள் இவ்வாறு ஜனநாயகத்தை பேணுகின்றனரா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது.
ඒක අපේක්ෂක කාලේ විතරක් නෙවෙයි දුර කාලය දක්වා දික් කරන්න ඒතර මැතිවරණ වලට ඊට පස්සේ යම්කිසි අධිකරණයක් මගින් ඒක තහවුරු වෙනවා නම් ඔහුගේ මන්ත්‍රී ධුරය අහෝසි වැය කරන්න, සභික ධුරය අහෝසි කරන්න, අවුරුදු කීපයකට පිළිලා ඉදිරියට සංවිධාන කොමිසම බලන්න.
முக்கியமாக ஜனநாயகம் என்பது எதிர்த்தரப்பு விமர்சனங்களை ஏற்பதுடன் ஏனைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதையும் உள்ளடக்குகிறது. ஆனால் கட்சிகள் ஜனநாயக கட்டமைப்பு பேணுகின்றனவா என்பது குறித்து சிந்திக்க வேண்டும். கட்சிக்குள் திறந்தமட்ட கலந்துரையாடல்கள் இல்லை. விசேட குழுக்களின் நியமனங்களின் போது கூட தனிநபர்களின் நோக்கமே காணப்படுகிறது.
පළාත් පාලන මැතිවරණය ලබන අවුරුදු මාර්තු 20 කොමිෂන් සභාවට වගකීමක් තියෙනවා දැන් මේ මැතිවරණය මාර්තු 20 ඇතුළත මැතිවරණ ක්‍රියාවලිය ඉතාම දුර්වල හා වැඩියෙන් දූෂිතයි කියලා තමයි.
எனவே அரசியல் கட்சிகளுக்குள் காணப்படுகின்ற ஜனநாயக இடைவெளி தொடர்பில் எமக்கு ஒரு பிரச்சினை காணப்படுகிறது. மிக முக்கியமாக பல்வகை தன்மையை ஏற்றுக்கொள்ள இங்கே மறுக்கிறார்கள்.
මේ මැතිවරණය පිළිබඳව හෝ පක්ෂවලට ගියාම අපේක්ෂකයෙක් තරඟ කරන්න ඉස්සල්ලාම අහන්නේ කීයක් වියදම් කරාද?
உயிரியல் ரீதியான பல்வகை தன்மையை ஏற்றுக்கொள்கின்றனர். ஆனால் இன ரீதியான பல்வகை தன்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பதுடன் அதனை அபாயகரமானதாக பார்க்கிறார்கள்.
ඔහුගේ ඡන්දය වියදම් මගින් කරන අති දැවැන්ත ප්‍රචාරක රාශිය මගින් වෙනස් කරන එක.
இன மத ரீதியான பேச்சுக்களுக்கு மதிப்பில்லை. அத்துடன் விசேட தேவையுடன் கருத்துக்களுக்கு மதிப்பில்லை. சமூக ஜனநாயகம் இங்கே அபாயகரமானதாக காணப்படுகிறது.
ඡන්දය කියන හෘද සාක්ෂි අයිතිය විකෘති කරන එක වැළැක්විය යුතුයි.
அது மட்டுமன்றி இலங்கையின் தேர்தல் செயற்பாடுகள் பலவீனமானதாகவும் ஊழல் மிக்கதாகவும் காணப்படுகின்றன.
කොමිෂන් සභාව හැටියට දැනට පනත් කෙටුම්පතක් සකස් කරලා නීතිපතිවරයාත් ඒක අනුමත කරලා තියෙනවා.
கட்சிகள் வேட்பாளர்களை தெரிவு செய்யும் போது அவர்களது நடத்தை குறித்து பார்ப்பதில்லை.
දැන් තියෙන්නේ අපිට අමාත්‍ය මණ්ඩලයට ඉදිරිපත් කරලා ඒක අනුමැතියටයි ඒක ගැසට් පත්‍රය මගින් පනතක් හැටියට ප්‍රකාශ පත් කරනවා.
வேட்பாளர்கள் தெரிவு பலவீனமாகவே இருக்கிறது. வேட்பாளரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதையே பார்க்கிறார்கள். ஒரு சில வேட்பாளர்கள் கோடிக்கணக்கில் செலவிடுகிறார்கள்.
දැන් අපි මැතිවරණ කාලේ ගහන ආචාර ධර්මයි.
சில வேட்பாளர்களுக்கு தமது பிரச்சாரத்தை செய்வதற்கு கூட நிதி இல்லை.
ආචාර ධර්මයේ තියෙනවා. නමුත් ඒක සාපේක්ෂව තම තමන්ට ඕන විදියට තම තමන්ගේ කටයුතු කරනවා.
அப்படியானால் இந்த தேர்தல் செயற்பாடுகள் நீதியானதா?
අපි ඒක නිසා කියලා තියෙනවා.
எனவே பணத்தை செலவழித்து வெற்றி பெறும் வேட்பாளர் அதன் பின்னர் மக்களின் தேவைக்காக அன்றி வேறு நோக்கத்துக்காகவே செயற்படுவார்கள்.
මේ කියන ආචාර ධර්ම නීතිගත කරන්න. ඒක අපේක්ෂක කාලේ විතරක් නෙවෙයි දුර කාලය දක්වා දික් කරන්න සභාවෙන්.
எனவே தேர்தல் காலத்தில் கட்சிகளின் வேட்பாளர்களின் செலவு தொடர்பாக கட்டுப்பாடுகள் அவசியம்.
ඒ මැතිවරණ වලට ඊට පස්සේ යම්කිසි අධිකරණයක් මගින් ඒක තහවුරු වෙනවා නම් ඔහුගේ මන්ත්‍රී ධුරය අහෝසි වැය කරන්න, සභික ධුරය අහෝසි කරන්න, අවුරුදු කීපයකට පිළිලා සංවිධාන කොමිසම බලන්න.
இது தொடர்பாக நாங்கள் சட்டத்தை தயாரித்திருக்கிறோம். அதனை நிறைவேற்ற முடியும் என நாம் நம்புகிறோம். மேலும் ஊழல் மிகுந்த வேட்பாளர்கள் வருவதை தடுக்க ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இல்லை. அதே போன்று இளம் பிரதிவாதிகள், பெண்கள் பிரதித்துவம் மிக குறைவாகவே காணப்படுகிறது என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டுகிறார்.
පළාත් පාලන මැතිවරණය ලබන අවුරුදු මාර්තු කොමිෂන් සභාවට කිරීම තියෙනවා. දැන් මැතිවරණ
இவற்றின் அவசியம் தொடர்பில் நாங்கள் தேர்தல்கள் தொடர்பாக ஆராய்ந்த பாராளுமன்ற குழுவுக்கு அறிக்கையிட்டிருக்கிறோம்.
මැතිවරණ ක්‍රියාවලිය ඉතාම දුර්වල හා පැත්තට දූෂිතයි කියලා. මේ මැතිවරණයෙන් පුළුවන් ද බොහෝ පක්ෂවලට ගියාම අපේක්ෂකයෙක් තරඟ කරන්න ඉස්සරලාම අහන්නේ කීයක් වියදම් කරනවද?
225 பேர் கொண்ட பாராளுமன்றத்தில் 12 பெண்களும் 35 வயதுக்குட்பட்ட 9 இளம் பிரதிநிதிகளுமே இருக்கிறார்கள். இந்த நிலைமையில் மாற்றம் அவசியம்.
මිනිසුන්ගේ ඡන්දය වියදම් මගින් කරන අති දැවැන්ත ප්‍රචාරක වාසිය මගින් ඒක වෙනස් කරන එක.
பெண்கள் மற்றும் இளம் பிரதிநிதிகளின் உள்ளடக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அத்துடன் ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை அவசியம்.
ඒ ඡන්දය කියන හෘද සාක්ෂි අයිතිය විකෘති කරන එක වැළැක්විය යුතුව තියෙනවා.
ஆனால் ஊடகங்கள் மக்களின் சுதந்திரத்துக்கு எதிராக செயற்படக்கூடாது. அப்படி செயற்பட்டால் அது ஊடகம் மூலமாக வர்த்தக சுதந்திரமாக மாறிவிடும்.
කොමිෂන් සභාව හැටියට අපි දැනට පනත් කෙටුම්පතක් සකස් කරලා නීතිපති වරයක් ලේකම් තීරණය කරලා තියෙනවා.
எனவே தேர்தல் காலத்தில் ஊடகங்களை வரையறை செய்ய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வேண்டும்.
දැන් තියෙන්නේ අපිට මාධ්‍ය මණ්ඩලයට ඉදිරිපත් කරලා ඒක අනුමත කරත් පත්‍රය මගින් පනතක් විදිහට ප්‍රකාශයට පත් කරනවා.
ஊடகங்களின் பொறுப்பற்ற அறிக்கையிடல்களை நாங்கள் பார்க்கிறோம். சேயா என்ற குழந்தையின் மரணம் தொடர்பிலும் குருநாகலில் வைத்தியர் ஷாஃபி விடயத்திலும் ஊடகங்கள் பொறுப்பற்ற முறையில் செயற்பட்டதை நாங்கள் பார்த்தோம்.
දැන් අපි මැතිවරණ කාලේ අහන ආචාර ධර්ම තියෙනවා. නමුත් අපේක්ෂකව තම තමන්ට ඕන විදිහට තම තමන්ගේ කටයුතු කරනවා.
இலங்கையில் தேர்தல்களில் 3 லட்சத்து 5 லட்சம் வரையானோர் வாக்களிப்பதில்லை.
අපි ඒක නිසා කියලා තියෙනවා. මේ කියන ආචාර ධර්ම නීතිගත කරන්න.
சுகாதாரத்துறையினர், ஊடகவியலாளர்கள், அதிவேக வீதிகளில் தொழில்புரிகின்றவர்கள், சிறைகளில் உள்ளோர் வாக்களிக்க சந்தர்ப்பம் கிடைப்பதில்லை.
ඒක අපේක්ෂක කාලේ විතරක් නෙවෙයි පුර කාලය දක්වාත් ඒක කරන්න කියලා තමයි කොමිෂන් සභාව ඉල්ලන්නේ.
அவர்களுக்கு தபால் வாக்கு கூட இல்லை.
ඒ මැතිවරණ වලට ඊට පස්සේ යම්කිසි අධිකරණයක් මගින් ඒක තහවුරු වෙනවා නම් ඔහුගේ මන්ත්‍රී ධුරය අහෝසි කරන්න, කබින ධුරය අහෝසි කරන්න, අවුරුදු කීපයකට සිවිල් අයට ඒක තමයි කොමිෂන් සභාව ඉල්ලීම.
மேலும் வெளிநாடுகளில் பணிபுரிகின்ற இளைஞர்களுக்கும் வாக்களிக்க கிடைப்பதில்லை. இவற்றை வைத்து பார்க்கும்போது இலங்கையின் தேர்தல் செயற்பாடுகள் ஊழல் மிக்கதாகவும் பலவீனமானதாகவும் உள்ளன. வைத்தியசாலைகளில், சுதந்திர வர்த்தக வலயங்களில், சிறைச்சாலைகளில் விசேட வாக்களிப்பு நிலையங்கள் உருவாக்கப்பட வேண்டும்.
පළාත් පාලන මැතිවරණය ලබන අවුරුදු මාර්තු 20 කාලේ.
தேர்தல் காலத்திலான வேட்பாளர்களுக்கான ஒழுக்கக்கோவை சட்டமாக்கப்படுவது அவசியம்.
කොමිෂන් සභාවට
இல்லாவிடின் இங்கு இடம்பெறுகின்ற வன்முறைகள் மக்களுக்கு தேர்தல் தொடர்பான அவநம்பிக்கையை ஏற்படுத்திவிடும். இலங்கையில் 1933ஆம் ஆண்டிலிருந்து பிளவுகளை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. சிங்கள மக்கள் மத்தியில் உடரட்ட, பாத்திரட்டை என்ற பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டன. தமிழ் மக்கள் மத்தியில் வடக்கு தமிழர், மலையக தமிழர் என பிளவுகள் உள்ளதோடு முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் பிளவுகள் காணப்படுகின்றன. அதாவது 1948ஆம் ஆண்டு எல்லை நிர்ணய ஆணைக்குழுவானது மக்களை சாதி அடிப்படையில் தேர்தல் தொகுதிகளை நிறுவியிருக்கிறது என்பதே உண்மை. கம்பா மாவட்டத்தில் முன்னர் 6 இருந்த தேர்தல் தொகுதிகள் ஒரு கட்டத்தில் 12 தொகுதிகளாக அதிகரிக்கப்பட்ட போது அவை சாதி அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட்டன. காலி மாவட்டத்திலும் சாதி அடிப்படையில் பல புதிய தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. இதுதான் ஜனநாயகமாக என்று கேட்கிறோம். பிரதித்துவ ஜனநாயகத்தை விட பங்கேற்பு ஜனநாயகமே முக்கியமானதாகும். கட்சிகளுக்கு மத்தியில் இனவாத சாதிவாத போட்டிக்கு பதிலாக கொள்கை போட்டியை இருக்க வேண்டும். இந்த இடங்களில் நாங்கள் முன்னேற்றம் அடைய வேண்டியிருக்கிறது. இதே நேரம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும்.
දූෂිත මැතිවරණයෙන්
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி கிடைக்கிறது.
තරඟ කරන්න ඉස්සරලාම කීයක් වියදම් කරන්න මිනිසුන්ගේ ඡන්දය වියදම් මගින් කරන අති දැවැන්ත ප්‍රචාරක වාසිය මගින් ඒක වෙනස් කරන එක.
எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான தீர்மானத்தினை நாங்கள் எடுப்போம். அதற்கு முன்னர் கூட தேர்தலை நடத்தலாம். ஆனால் 2022ஆம் ஆண்டு தேர்தல் வாக்காளர் இடாப்புக்கு அமைவாக தேர்தலை நடத்த விரும்புகிறோம்.
ඡන්දය කියන හෘද සාක්ෂි අයිතිය විකෘති කරන එක වැළැක්විය යුතු තියෙනවා.
இல்லாவிடின் 2.5 லட்சம் பேருக்கு வாக்களிப்பும் சந்தர்ப்பம் கிடைக்காமல் போய்விடும்.
කොමිෂන් සභාව හැටියට අපි දැනට පනත් කෙටුම්පතක් සකස් කරලා නීතිපති වරයක් ලේකම් තීරණය කරලා තියෙනවා.
தேர்தல்கள் தாமதமடையக்கூடாது, அவை உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும். எனவே மார்ச் 20க்கு முன்னர் தேர்தலை நடத்தியே தீருவோம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் இவ்வாறான ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார்.
දැන් තියෙන්නේ අපිට මාධ්‍ය මණ්ඩලයට ඉදිරිපත් කරලා ඒක අනුමැතිය කරලා ඒක ගැසට් පත්‍රය මගින් පනතක් විදිහට ප්‍රකාශ.
எனவே வரவேற்கத்தக்க பல கருத்துக்கள் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.